ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் துவரம் பருப்பு தால்ங்க. துவரம் பருப்பு நல்லா ஒரு கப்பு கழுவியாச்சு. கழுவிட்டு மஞ்சள் தூள், சால்ட்டு, சின்ன வெங்காயம் நாலு போட்டு நல்லா வேக வச்சுட்டுங்க. வேக வச்சுட்டு எண்ணெய் வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சீரகம், பெருங்காயம், பூண்டு நல்லா பொடுசாக கட் பண்ணி போட்டு இஞ்சி தட்டி போட்டு நல்லா வணங்கிட்ட பின்னாடி பெரிய வெங்காயமும் கா பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு அந்த மாதிரி பச்சை மிளகாவும் தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிடணுங்க. வணக்கி வணக்கிட்டு நம் காஞ்ச மிளகாத்தூள், அப்புறமா தனியாத்தூள், சால்ட்டு நல்லா போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வணக்கிட்டு நம்ம வேக வச்ச பருப்பு இருக்குங்களா அதையும் போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிடணுங்க. கலக்கி ஒரு நல்லா ஒரு கொதி வந்த பின்னாடி அது ஒரு தாளிப்பு தாளிச்சிடலாங்க. கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காஞ்சி மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை, சீரகம், பெருங்காயம், சாம்பார் தூளுங்க எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு வணக்கிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி அப்படியே அதில் எடுத்து கொட்டிட்டுங்கன்னா சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும், பூரிக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சார் வந்து கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னா தங்கச்சியாவே இருப்பாரு.